வைஷாலி ரமேஷ் பாபு யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? செஸ் கிராண்ட் மாஸ்டர், பிரக்ஞானந்தாவினுடைய அக்கா. பல பேருக்கு பிரக்ஞானந்தாவினுடைய அக்கான்னு சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். ஆனா அந்த பொண்ணு ஒரு கிராண்ட் மாஸ்டர் தான், சின்ன பொண்ணு, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு அவ்வளவுதான் இருக்கும். சமீபத்துல இந்த பொண்ணு செஸ் விளையாட்டுக்காக, டாடா ஸ்டீல் செஸ் டோர்னமெண்ட்டுக்காக யுகோஸ்லாவியாவில் இருக்கிற ஒரு வீரரோட இந்த பொண்ணு செஸ் விளையாட போகுது. அந்த ஆள் நடு நடுன்னு இருக்கான், வெள்ளை வெள்ளைன்னு நடு நடுன்னு இருக்கான். இது சின்ன பொண்ணு. இது செஸ் விளையாட போகும்போது எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, உங்க ஆப்போனன்ட் யாரா இருந்தாலும் சரி கை குலுக்கணும். அது ஒரு எழுதப்படாத விதி அது. இப்ப நீங்க கிரிக்கெட்ல எல்லாம் பாப்பீங்க, அந்த எதிரெதிர் அணியா இருந்தா கூட கை குலுக்கிட்டு தானே போறாங்க. அது மாதிரி செஸ் விளையாட்டுலயும் அப்படிதான், யார் ஆப்போனண்டோ கை குலுக்கணும். வைஷாலி பார்த்துட்டு எதிரில் இந்த இந்த வீரர் நிக்கிறாரு, பட்டுன்னு கையை நீட்டிருச்சு. அந்த ஆளு கெத்தா பதிலுக்கு கையை கொடுக்கலைங்க. அது எவ்வளவு அவமானம் இல்லை அது. அதுக்கு அது பிறகு வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டாரு, அது வேற விஷயம். அந்த நேரத்துல கை கொடுக்கல. இப்ப இத இது தெரியாம செஞ்சிட்டாலும் சொல்ல முடியாது பாத்துக்கோங்க. இதெல்லாம் திட்டமிட்டு செய்வது. நீங்க திருப்பி கொடுப்பது அன்பாலும் திருப்பி கொடுக்கலாம், அல்லது அவர்களுக்கு எது தேவையோ அதாலும் திருப்பி கொடுக்கலாம். ஆனால் வாழ்க்கை என்பதிலே போர் இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். சோ வைஷாலி கையை நீட்டினாங்க, அந்த ஆள் அதை சட்டையே பண்ணலைங்க. அது he also came late for the tournament. யாருமே டோர்னமெண்ட்டுக்குள்ள லேட்டா வர மாட்டாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம லேட்டா வராரு. அது வந்து இந்த பொண்ணு கை கொடுத்து கேட்ப நேரம் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் ஒரு சைக்கலாஜிக்கல் டாக்டிக். எதிராளியினுடைய மனத்தை சுருங்க செய்கிற போதே நீங்கள் வெற்றி கண்டு விட்டீர்கள் என்று பொருள். அந்த மனத்தை சுருங்க செய்வதற்காக செய்யப்படுவது இதெல்லாம். இப்ப நாம இருந்தா என்ன பண்ணுவோம், ரொம்ப ரொம்ப அழுவாச்சுன்னா என்ன பண்ணுவோம், நான் கை கொடுத்தா கூட இந்த ஆள் கையே கொடுக்கல, சில மனசுக்குள்ள என்ன. வைஷாலி அதெல்லாம் செய்யல. ஒரு நிமிஷம் அதிர்ந்தாங்க, அப்புறம் குனிஞ்சு செஸ் போர்டை பார்த்தாங்க. அதற்கு பிறகு வைஷாலியினுடைய கண்களுக்கு தெரிந்ததெல்லாம் அந்த அறுபத்தி நாலு கட்டங்கள் மட்டும்தான். எதிரில் இருக்கிற ஆளை பார்க்கவே இல்லை. பத்து நிமிஷத்துல அந்த ஆளை ஜெயிச்சாங்க. பத்தே நிமிஷத்துல ஜெயிச்சுட்டான். ஜெயிச்ச பிறகு ஜெயிச்ச பிறகும் கை கொடுக்கணும். ஜெயிச்சவங்க வென்றவர்கள் தோற்றவர்கள். ஜெயிச்ச பிறகு அவனை அப்படியே பார்த்துட்டு கை கொடுக்காமலே திரும்பி போனா வைஷாலி. எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கையில் நாம் விரும்புகிறோமோ விரும்பவில்லையோ அவமானங்கள் நம்மை தேடி வந்து கொண்டுதான் இருக்கும். எந்த நிலையில் இருந்தாலும் அவமானங்களை தவிர்க்க முடியாது. அவமானங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணும்? நேர போய் பிலு பிலு சண்டைக்கு பிடிச்சி சிலதெல்லாம் நிற்கும். கண்ணு நீ ஒரு நாளும் ஜெயிக்க மாட்ட கண்ணு. மௌனமா இருந்து இறுதி வெற்றி உங்களுக்கு என்று காட்டுகிற போதுதான் யார் உங்களை அவமானப்படுத்தினார்களோ அவங்க மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் வருத்தப்படுறாங்க பாருங்க, அதுதான் உங்களுக்கான நேரம் தோழர்களே.